ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெனசா. இன்றைக்கு நாங்கள் மெஹந்தி கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கள். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற இந்த மெஹந்தி டிசைன் வந்து அதாவது பேசிக்கிலேருந்து நாங்கள் ஒவ்வொரு ஒரு ஸ்டெப்பாக நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் ப்ரைடலுக்கு நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு ஒரு டிசைனாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இதுவும் வந்து இங்கே அதாவது மணிக்கட்டுக்கு மேலாகத்தான் நான் நாங்கள் இந்த டிசைனை போடுவோம். பாருங்கள் பார்க்கலாம். இப்போ பாருங்க, நான் முதல் ஒரு லைன்ஸ் கீறிட்டு அதை திக் லேயர் ஆக்கி வச்சுருக்கேன். திக் லேயர் ஆக்கிட்டு அதுக்கு பிறகு நான் லைன்ஸ் கீறேன். அடுத்தது ரெண்டு லைன்ஸ் கீழுக்கும் மேலுக்குமாக நான் எடுத்து போட்டோம். அதையும் லைட்டான ஒரு திக் லேயர் ஆக்கிட்டு அதுக்கு பிறகு தம் லைன் கொடுக்குறேன். இந்த தம் லைன் மிகவும் குட்டி குட்டியாக கொடுக்குறது, அதே நேரம் கொஞ்சம் பெருசாக கொடுக்குறது. நான் இதில் வந்து அந்த ஒரு கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்கேன், அவ்வளோ அந்த ஆகலம் பெருசு இல்லை, அந்த மீடியம் ஒரு அதாவது அந்த ஆகலம் குட்டியிலேருந்து கொஞ்சம் பெருசாக நான் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ பாருங்க, அதுக்கும் வந்து அதாவது ஒரு லைன்ஸ் கீறிட்டு இப்போ இந்த அதுக்கு பிறகு அதையும் நான் வந்து ஃபில் பண்ணுறேன். ஃபில் பண்ணக்கு முதல் நீங்கள் அதாவது ஒரு லைன்ஸ் கீறி போட்டு நீங்கள் ஃபில் பண்ணினீங்கன்னா அது நல்லா நேராக நீங்கள் ஃபில் பண்ணி எடுக்கலாம். அதே நேரம் வந்து அந்த எம்முகளுக்கு அந்த குட்டி குட்டி எம் இருக்குது, அந்த எம்முகளுக்கு நடுவில் அந்த குட்டி குட்டியாக நாங்கள் அதுக்குள்ளேயும் அந்த அதாவது ஃபில் பண்ணி எடுக்க வேணும். சின்ன குட்டி குட்டி தான் நின்றுட்டு நாங்கள் விடாமல் அதுக்குள்ளேயும் வடிவாக ஃபில் பண்ணி எடுத்தால் தான் அந்த டிசைன் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் அதுகளுக்குள்ளே தான் அதை ஃபில் பண்ணி எடுத்துக்கொண்டு வரேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா மிகவும் பார்க்கும்போது மிகவும் அழகாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் அடுத்ததாக அடுத்த லைன்ஸ் கீறிட்டு அதையும் நான் கொஞ்சம் அதாவது ரெண்டு தரம் நான் கீறி அதையும் கொஞ்சம் திக்காக்குறேன். இப்போ திக்காக்கின பிறகு பாருங்க, மிகவும் அழகாக இருக்குது. உண்மையில் நான் முதலே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொரு லைனும் நாங்கள் எடுக்கும்போது நாங்கள் திக் லைனாக எடுக்கிறோமா இல்லாட்டிக்கு லைட்டாக எடுக்கிறோமான்னு சொல்லி நாங்கள் தான் டிசைட் பண்ண வேணும். அதாவது ஒவ்வொரு டிசைனும் நாங்கள் பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய ஒரு அதாவது மெஹந்தி டிசைன் வந்து இது. இப்போ பாருங்க, அதுக்கு பிறகு நான் ஸ்டில் எடுக்கிறேன். ஸ்டில்லும் வந்து அந்த நடுவுக்கு வந்து நல்ல ஒரு அதாவது திக்காக போடுறேன். அப்படி போடும்போது உண்மையில் மிகவும் அழகாக இருக்கும். என்றதுக்காண்டி தான் நான் அதில் திக்காக போடுறேன். இப்படி நீங்கள் போட்டுக்கொண்டு வரும்போதே மிகவும் அழகான டிசைன்கள் உங்களுக்கு கை அதாவது நல்ல ஒரு நீட்டாக வரும். நான் பேசிக்கிலேருந்து நான் ஒவ்வொரு ஒவ்வொரு டிசைனாக உங்களுக்கு சொல்லி கொண்டு போகிறபடியாக நீங்கள் வடிவாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கோ, இந்த லேயரை நான் போட்டுட்டு அதுக்கு பிறகு மேலுக்கா இடைவெளி விட்டு கொஞ்சம் அதுக்கு பிறகு அந்த வளைவு லேயர் கொடுக்குறேன். அதாவது அந்த வில் மாதிரி வளைவு அம் அதாவது புற மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு அந்த வளைவு நான் கொடுத்து கொண்டு போகிறேன். அதுக்கு பிறகு அதையும் லைட்டாக ஒரு திக் லேயர் ஆக்குறேன். இப்படி திக் லேயர் ஆக்கும்போது மிகவும் அழகாக இருக்கும் அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, இந்த வளைவுகளுக்கு வந்து நான் கொஞ்சம் அந்த திக்காக்கும் போது நல்ல ஒரு நீட்டாக இருக்குது. பார்க்கும்போதே உண்மையில் அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கு வந்து நான் அதாவது லைன்ஸ் ஒன்று போட்டுட்டு அதுக்கு பிறகு ஃபில் பண்ணுறேன். ஃபில் பண்ணிக்க பாருங்கோ, அதில் அந்த இடைவெளியில் இருக்கும், அதாவது நாங்கள் அந்த புற மாதிரி போட்டதுன்ற அந்த இடைவெளியில் இருக்கும், அதுக்குள்ளேயெல்லாம் நாங்கள் நல்ல வடிவாக நாங்கள் ஃபில் பண்ணி எடுத்தால் தான் எங்கள்கிட்ட இந்த அதாவது இந்த டிசைன் வந்து மிகவும் அழகாக வரும். நான் உண்மையில் மியூசிக்கை போட்டுட்டு நான் வடிவாக நான் இதை செய்து முடிக்கலாம். ஆனால் நான் உங்களுக்கு ஒவ்வொன்றொன்றாக விளங்கப்படுத்தி கொண்டு போகணுன்றதுக்காண்டி தான் நான் மியூசிக் இதுகளுக்கு போடுறேன். அதாவது இந்த வீடியோவுக்கு நான் கூட நான் ப கவனிச்சிருக்கிறேன், யூடியூப்ல எல்லாம் மியூசிக் போட்டுட்டு விட்டுடுவேன். ஆனால் உண்மையில் நான் இதில் ஒவ்வொன்று ஒன்றாக நான் சொல்கிறதுக்கு காரணம் உங்களுக்கு விளங்க வேணும். நாங்கள் எந்த ஒரு வேலையை செய்தாலும் விளங்கி செய்ய வேணும். முக்கியமாக இந்த படிக்கிற சம்மந்தப்பட்டது விளங்கி படித்தா தான் எங்களுக்கு அது நல்லொரு பலனை தரும், நல்லொரு பிரியோசனத்தையும் தரும். அதனால் நீங்கள் விளங்கி படியுங்கள். அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்லி கொண்டிருக்கிறேன். நார்மலாக நீங்கள் நினைக்கலாம் இவங்களே இப்படி சொல்லி கொண்டிருக்கிறாங்க, மியூசிக்கை போட்டுட்டு போகலாம் தானே. அப்படி இல்லை, மியூசிக் போடுறது ஒரு சின்ன வேலை. ஆனால் நீங்கள் அதாவது தெரிந்து படிக்கணும், என்னென்ன டிசைன் போடப்படுது, என்னத்துக்காண்டி போடப்படுதுன்னு சொல்லி நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டால்தான் நீங்கள் இந்த மெஹந்தி ஃபீல்டில் நிலைச்சு நிற்க முடியும். நாங்கள் எந்தெந்த இதுக்கு எந்தெந்த ஸ்டெப்பில் நாங்கள் செய்ய வேணும், எப்படி செய்ய வேணும்னு சொல்லி அதுக்குரிய நீங்கள் மெத்தடுகளை நீங்கள் கண்டுபிடிக்க வேணும். நாங்கள் சொல்லும்போது உங்களுக்கு விளங்க வேணும், இப்படி செய்தால் இப்படித்தான் இருக்குமென்னு சொல்லி உங்களுக்கு விளங்கிட்டா நீங்கள் அதுக்கு பிறகு நீங்களாகவே ஒரு டிசைனை போட்டு நீங்களாகவே செய்ய பழகிடுவீங்க. அதனால தான் நான் இதில் சொல்லி கொண்டிருக்கிறேன், இப்படி செய்யுங்கோ இப்படி செய்யுங்கோன்னு நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு கட்டங்களையும் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். நார்மலாக மியூசிக் போட்டால் அதாவது நாங்கள் கீறி போட்டு போக வேண்டியா நீங்கள் பார்க்க வேண்டியான்னு அவ்வளோதான். அதுக்கு பிறகு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இது எப்படி செய்தால் எப்படி வெறுமன்னு சொல்லி ஒரு விளக்கம் இருக்காது. அதனால தான் நான் இதில் மியூசிக் எதுவுமே போடாமல் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அதுதான் காரணம். அதனால் நீங்கள் கவனிச்சு ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் படியுங்கள், தொடர்ந்து வாருங்கள். இப்போ பாருங்க, நான் இதில் வந்து அந்த மாங்காய் ஷேப் எடுக்கிறேன். அதாவது எஸ் வடிவம் எடுத்து இப்படி எஸ்ஸில் தான் நாங்கள் மாங்காய் எடுப்போம். அதே நேரம் வந்து இந்த எஸ்ஸை வந்து குட்டி குட்டியாக நாங்கள் போடும்போது மிகவும் அழகாக இருக்கும். இதில் நான் கொஞ்சம் பெருசாக இந்த எஸ்ஸை எடுத்திருக்கிறேன். இந்த எஸ்ஸை எடுத்து போட்டு நான் அதுக்கு பிறகு நல்லொரு நீட்டாக அந்த அந்த எஸ்ஸுக்கு நல்லொரு வளைவை கொடுக்குறேன். அதாவது அந்த புற மாதிரி நான் எடுக்கிறேன். இப்போ எடுத்து போட்டு அந்த வளைவு லேயர் மாதிரி அப்படியே நான் போட்டு கொண்டு போகிறேன். மிகவும் அழகாக இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு டிசைனும் நாங்கள் அழகாக செய்ய வேணும், நீட்டாக செய்ய வேணும். மெதுவாக செய்தாலும் நீட்டாக செய்ய வேணும். அதாவது கீறி கீறி பழகுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு நீங்கள் கீறி பழகுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட கை வந்து படிமானத்துக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். இப்போ பாருங்க, இதை நான் வந்து டபுள் லேயர் கொடுக்குறேன். அதாவது ரெண்டு மூணு தரம் நான் அப்படியே ஒன்றுக்கு மேலே ஒன்று கீறேன். இப்போ பாருங்க, இனி அடுத்த லேயர் வந்து நான் அதாவது சிம்பிளான ஒரு லேயர் கொடுக்குறேன் அந்த வளைவுக்கு வந்து. இப்படி நாங்கள் ஃப்ரைடலுக்கு போடும்போது மிகவும் உண்மையில் அழகாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் தம் லைன் கொடுக்குறேன். தம் லைனும் வந்து நல்ல ஒரு சின்ன குட்டி குட்டியாக நான் போட்டு கொண்டு போகிறேன். இப்படி நாங்கள் போடும்போது அதாவது எங்களுடைய அந்த நாங்கள் போட்ட அந்த டிசைனை வந்து இன்னும் மெருகூட்ட தக்கனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நான் ஒவ்வொன்று ஒன்றாக போட்டு முடிக்கிறேன். அதுக்கு பிறகு நாங்கள் நான் டாட்ஸ் போட போகிறேன். அதாவது டாட்ஸ் வந்து இதில் பாருங்க, ஒன்று பெருசும் ஒன்று சின்னமாக நான் இந்த டாட்ஸ் போட்டு கொண்டு போடுறேன். இந்த டாட்ஸ் வந்து மிகவும் அழகாக இருக்கும். நீங்கள் அதுவும் பக்கத்தில் பக்கத்தில் போட்டு கொண்டு போகும்போது மிகவும் அழகாக இருக்கும். ஒன்று சின்ன ஒன்று பெருசுன்னு சொல்லி நீங்கள் போட்டு கொண்டு போங்கள். இந்த டாட்ஸ் போ டாட்ஸில் நிறைய வெரைட்டிகள் இருக்குது. அதெல்லாம் நான் என்னுடைய இந்த மெஹந்தி கிளாஸில் நான் உங்களுக்கு ஒவ்வொன்று ஒன்றாக போட்டு செய்து காட்டுவேன். அது மட்டும் இல்லை, டெய்லரிங் கிளாஸும் போய் கொண்டிருக்குது, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது என்னுடைய இந்த யூடியூப் சேனலில் வீட்டிலேருந்து நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஒரு சிறு சிறு கைத்தொழிலை தான் நான் இதில் செய்து காட்டி கொண்டு போகிறேன். நீங்களும் பார்த்து நீங்களும் பயன்பெறுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, இந்த ரோப்ஸுகளை நான் இப்போ திக்காக்கி கொண்டு போகிறேன். அதாவது நல்ல ஒரு திக்காக லேயராக நான் எடுத்து கொண்டு போகிறேன். இனி அதுக்கு பிறகு நான் பாருங்க மேலுக்கு இனி வந்து தம் லைன் கொடுக்க போகிறேன். இந்த தம் லைன் வந்து நல்ல ஒரு குட்டி குட்டியாக நான் கொடுக்கணும். நான் முதலே சொல்லியிருக்கேன், நீங்கள் தம் லைன் கொடுக்கும்போது நல்ல சின்ன சின்ன குட்டி குட்டியாகவும் கொடுக்கலாம், அதே நேரம் வந்து பெரிய லேயராகவும் நீங்கள் கொடுக்கலாம். நான் இதில் வந்து குட்டி குட்டியாக போட்டு கொண்டு போகிறேன். பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ அழகான ஒரு லேயராக வந்து கொண்டிருக்குதாண்டு. இதுக்கு நான் வந்து மேலுக்கு ராப்ஸ் போட போகிறேன். அதுலேயும் பெருசும் சின்ன நகமாக நான் மாற்றி மாற்றி போட போகிறேன். மிகவும் ஒரு அழகான டிசைன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் அதாவது பிரைடலுக்கு கையுக்கு அந்த மேல் பகுதியில் இது போடலாம், மிகவும் அழகாக இருக்கும். கூடுதலானாக்கள் அந்த மேல் பகுதியில் போடுறதுக்கு தான் நிறைய பேர் தடுமாறிவினம். எப்படி டிசைன் எடுக்கிறது எப்படி போடுறோன்னு தெரியாமல் தடுமாறி கொண்டிருப்பினம். அப்படியா அப்படி நீங்கள் தடுமாறாமல் நீங்கள் தடுமாறாமல் நீங்கள் இந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்து நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோத்துக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Vanasha Sankar யூடியூப் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஃப்ரெண்டுகளுக்கும் நீங்கள் அனுப்புங்கள், அவர்களும் இதனூடாக பிரியோசனப்படட்டும் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். Thank you.